அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓணம் பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஓணம் பண்டிகை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வாமன ஜெயந்தி, மகாவிஷ்ணு அவதார நாள். அதனால் அதை தவிர மகாபலி சக்கரவர்த்தியும் அன்றைக்கி வந்து பூமியில் வந்து மக்களை வந்து பார்த்துட்டு போகிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் வந்து இந்த பார்க்குறோம். அதை தவிர இதை வந்து நம்ம வந்து கேரளாவில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டிலையும் பண்ணுறாங்க. இந்த மகாலட்சி மகாபலி சக்கரவர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் எலியாக இருந்தார். அவர் வந்து அதாவது எலியாக இருக்கும் போது தனக்கே தெரியாமல் ஒரு சிவாலயத்தில் போயிட்டு விளக்கு அணையிற நேரத்தில் வந்து அதை சுடரை வந்து ஏற்றி விட்டுருக்காரு. அந்த சுடர் எரிய எரிய அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அந்த கோவிலில் அந்த பிரகாசமாக இருந்திருக்கு. அந்த பிரகாசமாக இருந்ததுனால சிவன் வந்து சந்தோஷப்பட்டு இந்த மகாபலி ச அதாவது எலிக்கு வந்து வரம் கொடுத்துருக்காரு. நீ அடுத்த ஜென்மத்தில் சக்கரவர்த்தியாக பிறக்கணும், அதாவது ராஜாவாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சிவன் வரம் கொடுத்துருக்காரு. அந்த வரத்து மூலியமாக தான் வந்து அடுத்த ஜென்மத்தில் மகாபலி சக்கரவர்த்தியார் பிறந்திருக்காரு. ஆனாலும் அவர் வந்து நல்லாட்சி தான் பண்ணிட்டு மக்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை பேருக்கும் வேண்டியதை எல்லாருக்கும் செஞ்சுருக்காரு. அதில் அவருக்கு ஒரு பெரிய கர்வம் கூட. ஏன்னா நான் யாருக்கு எது கேட்டாலும் கொடுத்துடுவேன், நான் பெரிய ஆள், நான் தானம் தர்மத்தில் செய்யறதில் பெரிய ஆளுன்னு சொல்லி ஒரு கர்வத்தோடு தான் அலைஞ்சிருக்காரு அவர். இதை வந்து பார்த்துட்டு மகாவிஷ்ணு வந்து இவருக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையே வந்து அடு அதாவது இவருக்கு வந்து நான் வந்து வரம் கேட்கறதுக்காக வர்றார். அவர் எப்படி வர்றாருன்னா மகா அதாவது வாமன அவதாரமாக வரார். வாமன அவதாரமாக வந்து மகாபலி சக்கரவர்த்திக்கிட்ட கேட்குறாரு, எனக்கு வந்து நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறீங்களே, எனக்கு எதுவும் வரம் அதாவது தானம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன வரம் வேணும், என்ன தானம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பெருசாலாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு மூணு அடி மண் இருந்தால் போதும் அப்படின்றா. மூணு அடினா எதில் வேணால் என் காலில் மூணு அடி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பக்கத்தில் சுக்கராச்சாரியார் இருக்கார். சுக்கராச்சாரியார் வந்து மகாபலி சக்கரவர்த்திக்கு அட்வைஸ் பண்ணி அவருக்கு நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்கிறவராக இருக்கார். இப்போ இவரை பார்த்தோன்னே அவருக்கு புரிஞ்சிடுச்சு, வந்திருக்கிறது வந்து மகாவிஷ்ணு தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சவுடனே மகாபலிகிட்ட சொல்கிறாரு, வேண்டாம் இது சரியப்படாது, கொடுக்க கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் ஒத்துக்கலை, நான் கொடுக்க தான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு. இது உடனே வந்து என்ன ஆகுதுன்னா, சக்கரவர்த்தி கொடுக்குறேன்னு ஒத்துனதுக்கப்புறம் கமண்டலத்தில் தண்ணி நீர் வார்க்க போகிறாரு. அதில் வந்து வண்டா மாதிரி சுக்கராச்சாரியார் உட்காந்துடுறாரு. இதை தெரிஞ்சிட்ட விஷ்ணு வந்து அவர் கண்ணில் குத்தி விட்டுடுறாரு. குத்தினவுடனே அவருடைய கண்ணு ஒன்று போயிடுது. அதனால தான் வந்து சுக்கராச்சாரியாருக்கு இன்றைக்கும் ஒரு பார்வை இல்லை, ஒரு கண் பார்வை இல்லைன்றதை சொல்லுவாங்க. அதை தவிர இப்போ தானம் அதாவது தாரை வார்த்தும் போது ஒரு அடி எடுத்து வைக்கிறாரு, உடனே வந்து இந்த உலகத்தை ஃபுல்லாகவே அளந்துடுறாரு. ரெண்டாவது அடி எடுத்து மேலே வான்லோகம் எல்லாத்தையும் அளந்துடுறாரு. மூணாவது அடி எங்கே வைக்கிறதுன்னு சொல்லி தெரியாமல் இந்த உன் காலில் வைக்கிறேன்னு சொன்னோன்னே பாதாள லோகத்துக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து சக்கரவர்த்தி என்னுடைய ஆணவம் அழிஞ்சிடுச்சு, இனிமேல் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி பெருமாள்கிட்ட வேண்டும் போது, நான் வந்து என் மக்களை வந்து நான் வந்து பார்க்கணும், அவங்களுடைய சந்தோஷந்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது, ஒவ்வொரு வருஷமும் இன்றைக்கி நான் வந்து தி திருவோண நட்சத்திரத்தை அன்றைக்கி நான் அவதாரம் பண்ணியிருக்கேன். இந்த ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தை அன்றைக்கியும் நீ வந்து இந்த மக்களை வந்து எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுக்குறாரு. அதை வரத்து மூலியமாக தான் வருஷா வருஷம் திருவோண நட்சத்திரம், திருவோணம், அந்த ஓணன்றது தி ஓண நட்சத்திர திருவோண நட்சத்திரத்தை தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடுறாங்க. அதனால் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அவர் வந்து மக்களை வந்து பார்த்துட்டு போகிறதா ஒரு ஐதீகம். இது வந்து பத்து நாள் வந்து விழா கோலமாக கேரளாலலாம் கொண்டாடுவாங்க. இன்றைக்கும் கேரளாலலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாள் விழா வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. பூக்கோலம்லாம் போட்டு, ஏன்னா இந்த சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்காக கொண்டாடுறது. அதுவும் இல்லாமல் இந்த பத்து நாள், அதாவது திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு வாமனனும் அவதாரம் பண்ணதுனால அன்றைக்கி வாமன ஜெயந்தியாகவும் கொண்டாடுறாங்க. இந்த ஓணம் பண்டிகை இப்போ கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது. ஏன்னா இது வந்து திருவோண நட்சத்திரம் பெருமாளோட அவதாரம் தானே, அதனால் எல்லாருமே கொண்டாடலாம். அதனால் எல்லோரும் இந்த வருஷம் திருவோணம் பண்டிகையை எல்லோரும் நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக அந்த கடவுளோட அருளோடு கொண்டாடணுன்னு அந்த ஆண்டவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.